அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருபியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஒரு முறை மகாபெரிவாளுடைய அந்த மடத்தில் எல்லாரும் தரிசனத்துக்கு நிற்கிறா. அப்போது ஒரு மாமியும் ஒரு பாட்டியும், பாட்டின்னே சொல்லலாம், அந்த வயசு இருக்கிறவா, நல்லா ஜம்முன்னு பட்டு புடவையெல்லாம் கட்டின்னு இருக்கா, நிறைய நகை நட்டு போட்டுருக்கா, கழுத்தில் ருத்ராட்சம் ஸ்படிகமெல்லாம் போட்டுருக்கா. பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு படோடாபமாக இருந்தாலும் எல்லாருக்கும் பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய யாரோ இவா வந்து பூஜையெல்லாம் பண்ணுற மாமி போல இருக்குது, இல்லைன்னா ரொம்ப பெரிய ஒரு ஸ்காலர் போல இருக்குன்னு நினச்சின்னு எல்லாரும் அந்த மாமி அப்படி பார்த்துட்டு இருக்கா. அந்த மாமியோட லைனில் வர்றதே ரொம்ப பெருமைன்னு எல்லோரும் நினச்சிட்டு இருக்கா. அந்த மாதிரி இந்த மாமியை அப்படி அப்படி அண்ணாந்து பார்க்குறா. மாமி அப்படி பார்க்கறதுக்கு அப்படி இருக்கா. எல்லாரும் அப்படி லைனில் வந்துட்டே இருக்கா. அந்த மாமியோட டேர்ன் வருது. பெரியவா கிட்ட போகிறா. எல்லாரும் ஆர்வமாக பார்க்குற அந்த மாமி கிட்ட பெரியவா என்ன பேச போகிறா, ரொம்ப சந்தோஷப்பட போகிறா மாமியை பார்த்துட்டு, பெரியவா ஆசீர்வாதம்லாம் பண்ண போகிறா அப்படின்னு எக்கச்சக்க பிரசாதமெல்லாம் கொடுப்பா, மரியாதை பண்ணுவாளோ என்னமோ, மாமி பார்த்தா பெரிய ஆளாக தெரிகிறா அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கா. மாமி போய் நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து அப்படி நிற்கிறா. பெரியவா உடனே அணுக்கு தன்று கூப்பிட்டு, அந்த எலுமிச்சை பழம் மாலை இருக்கு பாரு, அதை எடுத்துட்டு வா அப்படிங்கிறா. எல்லாருக்கும் என்ன ஆசீர்வாதம் பண்ணி ஏதோ குங்கும பிரசாதம் கொடுப்பான்னு பார்த்தா எலுமிச்சம்பழம் மாலையெல்லாம் எடுத்துன்னு வர, பின்னாடி இருக்கிறவாளுக்கெல்லாம் யோஜனை, எலுமிச்சம்பழம் மாலை எடுத்துன்னு வர சொல்கிறாளே, பெரியவாள்கிட்டேருந்து ஒரு எலுமிச்சம்பழம் கிடைச்சாலே பெரிய விஷயம்னா பெரியவா மாலையே கொடுக்குறாளே இந்த மாமிக்கு அப்படின்னு எல்லாரும் மாமிக்கு பெரிய மரியாதை பண்ண போகிறா போல இருக்கு அப்படின்னு நினைச்சுன்னு இருக்கா. இந்த மாமி எதுக்கு எலுமிச்சம்பழம் மாலை கொண்டு வர பெரியவாளுக்கு நம்ம கொடுக்க போகிறா போல இருக்குன்னு மாமி நிற்கிறா. உடனே பெரியவா அந்த எலுமிச்சம்பழம் மாலை வந்தோடனே ரொம்ப ஒரு மாதிரி கோபமான ஒரு ஃபேஸை வச்சுட்டு, இந்தா எடுத்துக்கோ, நீ பண்ணுற வேலைக்கு இது நிறைய உனக்கு உபயோகமாகும் அப்படிங்கிறா. மாமி அப்படியே ஆடி போயிடுறா. ஒரு செகண்ட் அப்படியே பயங்கரமாக பயந்துடுறா. நீ தானே எல்லார் குடும்பத்தை கெடுக்கிறதும், மாந்திரிகம் வைக்கிறதும், பில்லி சூன்யம் வைக்கிறதும், குடும்பத்தை கெடுக்கிறதும், இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு தானே இந்த மந்திரங்கள்லாம் பண்ணி பண்ணுற, எடுத்துக்கோ, இன்னும் கொஞ்சம் நிறைய எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு நீ அதை நிறைய உனக்கு இப்போ உனக்கு பயன் கொடுக்கும், எடுத்துன்னு போ அந்த எலுமிச்சம்பழத்தை மாலையெல்லாம் அப்படின்னு உடனே பயந்து போயிடுறான் அந்த மாமி.
என்னை மன்னிச்சிருங்கோ மன்னிச்சிருங்கோ, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிண்டு இந்த வேலையெல்லாம் நான் பண்ணின்னு இருக்கேன், பகவானுக்கு தெரியாமல் எந்த வேலையும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுட்டேன், பெரியவா நேரில் பார்த்த மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறேன், நான் இனிமேல் பண்ண மாட்டேன், அந்த மாதிரி காரியத்தில் ஈடுபட மாட்டேன், பாவம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கோ என்னை மன்னிச்சிருங்கோன்னு திருப்பி திருப்பி மாமி நமஸ்காரம் பண்ணுறான். பெரியவா கொஞ்சம் தன்னுடைய அழுகன்னு அழுக அப்படி வருது மாமிக்கு, தன்னுடைய பாவங்கள்லாம் அப்படியே கரையிற அளவுக்கு அழறா. கோபமாக இருந்த பெரியவா கொஞ்சம் சாந்தமாறா. இந்த பாரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாத, மகா பாவம் அது, மற்றவா குடும்பத்தை அழிக்கிறதும் பில்லி சூன்யம் வைக்கிறதும் இதெல்லாம் பண்ணுவாள் யாராவது, அதுவும் ஒரு பொம்னாட்டியாக இருந்துண்டு, ஆம்பளையில் பண்ணாதே பாவம், இல்லை பொம்னாட்டியாக இருந்துன்னு இப்படி பண்ணுறே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பாரு நீ வந்து அந்த அபிசாரிக மந்திரங்கள் எல்லாம் அப்படிங்கிற பிரிவா. இந்த மாதிரி பில்லி சூன்யம் பண்ணுறதுக்கெல்லாம் அபிசாரிக மந்திரம்னு பேர் போல இருக்கு. இந்த அபிசாரிக மந்திரத்தெல்லாம் ஏதோ ஒரு மாட்டுக்காதல போய் ஓது சொல்லிட்டு அதோட மறந்துடும், உனக்கும் மறந்து போயிடும், அதோட மறந்துடும், இந்த மாதிரி காரியத்தில் இனிமே ஈடுபடாத அப்படிங்கிறா பெரியவா. பண்ண மாட்டேன், நான் இனிமே பண்ண மாட்டேன், நான் சத்தியமாக இனிமே பண்ண மாட்டேன், இந்த பாவம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த மாமி அழு அழுன்னு அழுது நமஸ்காரம் பண்ணுறா. சரி போயிட்டு வா அப்படிங்கிறா பெரியவா. பிரசாதத்தை கொடுத்து அனுப்புகிறா. நான் சொன்ன மாதிரி பண்ணு, இந்த மாதிரி பாவ காரியங்கள்லாம் நீ இனிமேல் ஈடுபடாத அப்படிங்கிறா. பின்னாடி இருந்த வாழ்க்கெல்லாம் அப்படியே ஆச்சரியமாக இருக்குது. பார்த்தா மாமி எப்படி இருக்கா, நான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாளா அப்படின்னு அப்போ தான் தெரியறது. நம்ம பார்த்து ஒருத்தரை எடை போடுறோமே, பார்க்கறதுக்கு மாமி அப்படி இருக்கா ஜம்முன்னு, பார்த்தா இந்த மாதிரி வேலை பண்ணுறா. இது நமக்கு பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது, பெரியவாழ்கிட்ட ஏமாற்ற முடியுமா? அந்த மாமி பெரியவாழ்கிட்ட வேற நமஸ்காரம் பண்ண வந்திருக்கா, பெரியவாளை ஏமாற்ற முடியுமா? எல்லா சர்வ வியாபி, எங்கெங்கே என்ன நடக்கிறதுன்னு பெரியவாளுக்கு தெரியாதா? என்ன ஏதுன்னு புட்டு புட்டு வச்சுட்றான். இந்த மாதிரி காரியம் உனக்கு வேண்டாம், மாட்டுக்காதில் போய் ஓதிட்டு எல்லாத்தையும் மறந்துடும், இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ ஈடுபடாத இனிமே அப்படின்னு சொல்லி, அதுக்கு தான் அந்த எலுமிச்சை மாலையை கொண்டு வர சொல்லி, இந்தா நீ பண்ணுற காரியத்துக்கு நிறைய உபயோகமாக எடுத்துன்னு போ. அப்போவே கண்டுபிடிச்சிட்டா மாமி, நம்ம பண்ணுறதை பெரியவா கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மாதிரி ஒரு மாமி வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாலாம் அந்த பாட்டி. பெரியவா அந்த பாட்டியை புத்தி சொல்லி அனுப்பிச்சாலாம். அது மாதிரி இதெல்லாம் பெரியவா கிட்ட ஈடுபடுமா? பில்லி சூனியம் ஏவெல்லாம் பெரியவா முன்னாடி நிற்க முடியுமா எங்கேயாவது? இல்லையா? நிற்கவே முடியாது பெரியவா முன்னாடி. சாட்சாத் அப்பேற்பட்ட தபஸ்வி, சாட்சாத் அந்த பரமேஸ்வரன். இன்னைக்கு அண்ணாமலை இந்த கார்த்திகையெல்லாம் வருது, சாட்சாத் அந்த அண்ணாமலையாரே இங்கே உட்காண்ட்ருக்கிற மாதிரி இருக்கும்பொழுது, அவர் இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை? என்ன ஒரு நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யுங்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏதாவது செய்யுமா? பெரியவாளை நினச்சிட்டு நல்லா விளக்கு ஏற்றுங்கோ, ஆற்றுல பண்ண வேண்டிய பண்டிகையெல்லாம் விடாமல் பண்ணுங்கோ.
அந்த அண்ணாமலையாரை, பெரிவாளையும் அண்ணாமலையாரையும் நினச்சிக்கோங்க, யார் என்ன பண்ண முடியும் இல்லையா? அதுதான் பெரிவாளுக்கு எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கா பெரியவா. அந்த மாமி யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சின்னு பண்ணியிருந்தா, பெரியவா கிட்ட வந்தோடனே எந்த அழகாக புட்டு புட்டு வச்சுட்டா பாருங்க பெரியவா. அதுதான் பெரிவாளுடைய ஒரு அந்த ஒரு தபஸ் வலிமை. இந்த மாதிரி ஒரு அனுபவம். ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.